நான் Prakash Parthipan, Canaan Creative Academy சார்பாக உங்கள்கிட்ட சில காரியங்களை பேசும்படியாக வந்திருக்கிறேன். Canaan Creative Academy என்றால் என்ன? What is Canaan Creative Academy? இந்த அகாடமி மூலியமா சபையில் இருக்கிற மீடியா குழுக்கு பயிற்சி கொடுப்பதுதான் எங்களுடைய மைய நோக்கம். It is to provide media training to your media team. உங்களுடைய சபையில் கிராஃபிக் டிசைனர்ஸ் இருக்கிறாங்களா, ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்கிறாங்களா, வீடியோகிராஃபர்ஸ் இருக்காங்களா, வீடியோ எடிட்டிங் பண்ணுறவங்க, சோஷியல் மீடியா கான்டென்ட் மேனேஜ் பண்ணுறவங்க, உங்களுடைய மீடியா டீம் நல்ல சரியான ஒரு மீடியா ஞானத்தோடு இந்த ஊழியங்களை செய்யும்படியாக அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கும்படியாக தான் நாங்கள் இந்த காரியங்களை ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். Why Canaan Creative Academy? ஆண்டவராக இயேசு தம்முடைய சுவிசேஷத்தை உலகெங்கும் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு கொண்டு சேர்க்கும்படியாக நமக்கு ஒரு பிரதான கட்டளை கொடுத்திருக்கிறார். இந்த கடைசி நாட்களிலே மீடியாவை கொண்டுதான் இந்த திரளான மக்களை நீங்கள் சந்திக்க முடியும். காரணம், எல்லோரும் இந்த மீடியா உலகத்தில் சோஷியல் மீடியாவில் தான் உலாவி கொண்டிருக்கிறாங்க. மக்களை சந்திக்கிறதுக்கு, மக்களிடத்தில் சுவிசேஷத்தை நீங்கள் கொண்டு சேர்க்கறதுக்கு மீடியா நமக்கு மிகவும் முக்கியம். ஆய்வு சொல்லுகிறது, அடுத்த 5-10 வருஷத்தில் இந்த ஜெனரேஷன், இந்த current generation will find relevance only through media. இந்த காலத்தில் இருக்கக்கூடிய மீடியா, AI, artificial intelligence எங்கோ முன்னேறி கொண்டு இருக்கிறது. ஆனாலும் தமிழ் சபைகளில் இன்னும் இது குறித்த சரியான விழிப்புணர்வில் இதுக்கேற்ற ஆயத்தமும் இல்லை. இதை கர்த்தரிடத்தில் வெளிப்படுத்தி இதுக்கு ஏற்ற பிரகாரமாக எதிர்கால ஊழியங்கள் சிறப்பாய் காணப்படும்படியாக மீடியா பயிற்சி கொடுக்க வேண்டும் என்ற தேவன் எங்களுக்கு உணர்த்தினபடியால், பாரம் கொடுத்தபடியால் இந்த திட்டத்தை நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம். Where is Canaan Creative Academy? இந்த அகாடமி எங்கே இருக்கிறது? எங்களுடைய கானான் ஊழியம் ஷா ஆலாம் ஸ்லாங்கூர் பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய இந்த கரண்ட் பிரமிஸ்லேயே இந்த கானான் கிரியேட்டிவ் அகாடமியை நாங்கள் செட்டப் பண்ணியிருக்கிறோம். உங்களுடைய ஷா ஆலாம் சென்டருக்கு வந்து தான் நாங்கள் கற்றுக்கொள்ளணுமா? நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இது ஒரு மீடியா கிளாஸ். மீடியா என்று சொல்லும் பொழுது இதில் தியரியும் உண்டு, ப்ராக்டிக்கலும் உண்டு. ஆகையால் நேரடியாக எங்களுடைய ஃபிசிக்கல் கிளாஸுக்கு நீங்கள் அட்டன் பண்ணுவீங்கன்னா நிறைய காரியங்களை ரொம்ப சுலபமாக புரிந்து கொள்கிற விதம் இல்லை, ஹேண்ட்ஸ் ஆன் நீங்கள் உங்கள் கையால் செய்து சில காரியங்களை கற்றுக்கொள்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். ஆனால் ஒரு சிலர் தூரத்திலிருந்து நீங்கள் எங்களுடைய அகாடமிக்கு பங்கு பெறும்படியாக எதிர்பார்க்குறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்காக என்று சொல்லி விசேஷமாக ஆன்லைன் ஸ்லாட்ஸை நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். எங்களுடைய ஃபிசிக்கல் கிளாஸ் நடைபெறுகிற வேளையில் ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள் ஜூம் மூலியமாக எங்களிடத்தில் நேரடி ஒளிபரப்பு மூலியமாக கிளாஸில் பங்கு பெறலாம். ஆனால் அது ஒரு லிமிட்டட் என்வாயரன்மெண்ட். நேரடியாக நாங்கள் செய்கிறதை நீங்கள் பார்க்கத்தான் முடியும், தவிர நீங்கள் நேரடியாக வந்து பங்கு பெற முடியாது. ஆகையால் உங்களை உற்சாகப்படுத்துகிறோம். ஒரு 3 கிளாஸு நீங்கள் ஒரு மாதத்தில் ஆன்லைனில் நீங்கள் பங்கு பெறீங்கன்னா, அந்த மாதத்தில் 4வது கிளாஸ் ஒரு கிளாஸ் மாத்திரம் ஃபிசிக்கலாக வந்து நீங்கள் பங்கு பெறீங்கன்னா, it is more easy for you to get hands on. ப்ராக்டிக்கலாக சில காரியங்களை கற்றுக்கொள்ள செஞ்சு பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். Who is Canaan Creative Academy? முதலாவது நான் prakash parthipan. கடந்த 14 வருஷங்களாக தமிழ் மீடியா ஊழியங்கள் செய்து கொண்டு வருகிறேன். என்னோடு கூட சேர்ந்து ஒரு கிராஃபிக் டிசைனர், ஒரு ஃபோட்டோகிராஃபர், ஒரு வீடியோ எடிட்டர் மற்றும் ஒரு சவுண்ட் இன்ஜினியர், இன்னும் ஒரு சிலர் வரும் நாட்களில் என்னோடு கூட இணைந்து இன்னும் அநேக கோர்சஸை ப்ரொவைட் பண்ண போகிறார்கள். எங்களுடைய மைய நோக்கம் எங்களை போல இந்த மீடியா ஊழியம் செய்கிறவர்களை உருவாக்க வேண்டும், எழுப்ப வேண்டும் என்பதுதான். When is Canaan Creative Academy? எப்போ Canaan Creative Academy courses நடைபெறும்? நீங்கள் எங்களுடைய canaantv.my/academy என்கிற பேஜுக்கு போய் ரெஜிஸ்டர் ஆகணும்னு தட்டுங்க சொன்னால், நீங்கள் ஃபில்அப் பண்ண போகிற இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மில் உங்களுடைய அவைலபிலிட்டி டைம்ஸ் எப்போன்னு சொல்லி சில ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்கன்னு சொன்னால், எந்த நேரங்களிலே அதிக ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு குறிப்பிட்ட கோர்ஸுக்காக கேட்டிருக்கிறாங்களோ, உதாரணத்துக்கு கிராஃபிக் டிசைன் கோர்ஸ்க்காக செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணிக்கு 10 பேர் கேட்டிருக்காங்கன்னா, அந்த 10 பேருக்கு செவ்வாய்க்கிழமை 8 மணிக்கு கிளாஸ் நடைபெறும். We follow the majority. கூடுமானுக்கு எத்தனை பேருக்கு இது பிரயோஜனமாக இருக்கும் அத்தனை பேருக்கு பிரயோஜனமாக்க வேண்டும் என்பதனால உங்களுடைய அவைலபிலிட்டியை நீங்கள் ஃபார்மில் ஃபில்அப் பண்ண முடியாது கேட்டிருக்கிறோம். தாராளமாக இப்போவே நீங்கள் ப்ரீ ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை தொடர்பு கொண்டு சரியான நேரம் எது, உங்களுடைய கிளாஸ் நேரம் என்னன்றதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வார்கள். How is Canaan Creative Academy? எப்படி இந்த கோர்சஸ் நடைபெறும்? ஒவ்வொரு கோர்ஸும், அதாவது graphic design, photography, videography, video editing, இந்த 4 கோர்சஸும் 3 லெவலாய் பிரிக்கப்பட்டிருக்கிறது. Level 1, level 2, level 3. Level 1 beginner, level 2 intermediate, level 3 advanced. ஒவ்வொரு லெவலும் 3 மாதங்கள் கிளாஸ். நீங்கள் எங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மில் பிகினர் லெவலை செலக்ட் பண்ணுவீங்கன்னா 3 மாதத்துக்கு அந்த பிகினர் லெவல் சப்ஜெக்ட்ஸை மாத்திரம்தான் நீங்கள் கற்றுக்கொள்வீங்க. நீங்கள் இன்டர்மீடியட் செலக்ட் பண்ணுவீங்கன்னு சொன்னால் நீங்கள் லெவல் 1 அண்ட் லெவல் 2 அது ரெண்டுமே கற்றுக்கொள்ள முடியாத 3 மாதம் 3 மாதம் மொத்தம் 6 மாதம் கற்றுக்கொள்வீர்கள். அப்படி நீங்கள் அட்வான்ஸ்ட் என்கிற ஆப்ஷன்ஸை செலக்ட் பண்ணுவீங்கன்னா லெவல் 1 3 மாதம், லெவல் 2 3 மாதம், லெவல் 3 3 மாதம், மொத்தம் 9 மாதம் எங்களோட கூட நீங்கள் பிரயாணம் பண்ண போறீங்க. How much is Canaan Creative Academy? எவ்வளோ ஒவ்வொரு காசும் செலவாகும்? ஒவ்வொரு காசும் ஒரு வாரத்துக்கு ஒரு கிளாஸ், ஒவ்வொரு கிளாஸும் 1 மணிலேருந்து 2 மணி நேரம், 1 to 2 hours நடைபெறும். அப்போ மாதத்துக்கு 4 கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. ஒவ்வொரு மாதமும் 150 வெள்ளி கட்டுவீர்கள். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா, நீங்கள் பிகினர் லெவல் மட்டும் தேர்ந்தெடுத்திருப்பீங்கன்னா 450 வெள்ளி மட்டும் கட்டுவீர்கள். நீங்கள் இன்டர்மீடியேட் என்கிற லெவலை தேர்ந்தெடுத்திருப்பீங்கன்னா 900 வெள்ளி கட்டுவீர்கள். நீங்கள் அட்வான்ஸ்ட் என்கிற லெவலை தேர்ந்தெடுத்திருப்பீங்கன்னா 1350 வெள்ளி கட்டுவீர்கள். இந்த தொகையை நீங்கள் முழுசாக கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லோருக்கும் இந்த தொகையை கட்டுறதுக்கு உங்கள் இலகுவாக இருக்கும்படியாக மாதம் மாதம் 150 வெள்ளியை கட்டுவீர்கள். 150 வெள்ளி ஒவ்வொரு மாதம் நான் காசு கட்டணுமா? எனக்கு அந்த அளவுக்கு பொருளாதார பலன் இல்லையே. I do not have the financial support to enroll this class, but I am interested அப்படின்னு சொல்கிற உங்களுக்கு ஒரு நற்செய்தி. நீங்கள் கற்றுக்கொள்ள போகிற இந்த பாடங்கள் இதெல்லாம் நீங்கள் இந்த எங்களுடைய சிலிபஸை போய் பார்ப்பீங்கன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் செக்குலர் காலேஜில் டிப்ளமா லெவலில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இது எல்லாம். 10,000, 15,000, 20,000, 25,000ன்னு சொல்லி காசை கட்டி வெளியே காலேஜ் போய் படிக்கிறாங்க. ஆனால் சபை ஊழியங்களுக்கு சுவிசேஷ பணிக்காக நீங்கள் உங்களுடைய திறமையை ஒப்பு கொடுக்க போகிறதுனால மாத்திரமே உங்களுக்கு இவ்வளோ மலிவாக உங்களுக்கு இந்த நாலேஜை நாங்கள் கற்றுக் கொடுக்க முடியாத முன் வந்திருக்கிறோம். இதை சொல்லிக் கொடுக்க நாங்கள் எல்லோருமே we have invested a lot in this. நாங்கள் முறையாய் கற்றுக்கொண்டு பாடங்களை மலிவாக உங்களுக்கு கொடுக்குறோம். தேவனுக்கு கிருபையில் தேவன் எங்களுக்கு கொடுத்த பாரத்தின்படி. முதலாவது நீங்கள் விளங்கிக் கொள்ளணும், it is already very very cheap. 150 வெள்ளிங்கிறது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். இதை கற்றுக்கொண்டு நீங்கள் பெரிய காரியங்களை தேவனுக்காக செய்யலாம். இரண்டாவது, if you are still struggling, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி. If you are a part of a Christian registered body, உதாரணத்துக்கு மீகாவ் Malaysian Indian Gospel Album Worshipper என்கிற இந்த பாடி எங்களோடு தொடர்பு கொண்டபடியால் அவங்களுக்கு ஸ்பெஷல் 30 வெள்ளி டிஸ்கவுண்ட் ஒவ்வொரு மாதத்துக்கும் கொடுக்குறோம். மீகா மூலியமாக வர்றவங்களுக்கு 120 வெள்ளி பர் மந்த் ஒன்லி, 150 வெள்ளியில். அதே போல் நீங்கள் பார்ட் ஆஃப் அ ஃபெலோஷிப் பாடி என்று சொன்னால், நீங்கள் ஒரு ஐக்கியத்தின் ஸ்தாபனத்திலேருந்து வருவீங்க சொன்னால், அந்த ஸ்தாபன தலைவர் எங்களுக்கு தொடர்பு கொண்டு எங்களுடைய கோர்சஸை, எங்களுடைய ப்ரோக்ராமை உங்களுடைய மெம்பர்ஸுக்கு நீங்கள் அறிமுகப்படுத்த போகிறீங்க என்று நீங்கள் முன் வருவீங்கன்னா, நிச்சயமாக உங்களுக்கும் அந்த 30 வெள்ளி டிஸ்கவுண்ட் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். மூன்றாவது, நீங்கள் ஒரு சபையில் இப்போது தொடர்ந்து மீடியா ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீங்க, பொருளாதார பலன் இல்லை, சபைதான் எனக்கு ஸ்பான்சர் பண்ண போகிறது, my church is going to sponsor me to enroll in this course என்று நீங்கள் சொல்லுவீங்கன்னா, அப்படியேப்பட்டவர்கள் உங்களுடைய சர்ச்சிலேருந்து ஒரு சப்போர்ட்டிங் லெட்டர் எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு சொன்னால், உங்களுக்கும் இந்த 120 வெள்ளி டிஸ்கவுண்ட் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். காரணம், உங்களுடைய சபை முன் வந்து உங்களுக்காக காசு கட்டுது. அப்போ உங்கள் சபை பாரத்தை நாங்களும் கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளும்படியாக நாங்களும் முன் வருகிறோம். உங்களுக்கும் இந்த டிஸ்கவுண்ட் வழங்கப்படும். இதில் சவுண்ட் சிஸ்டம் கிளாஸ் மாத்திரமே கொஞ்சம் வித்தியாசம். காரணம், சவுண்ட் சிஸ்டம் கிளாஸ் ஒரே நாளில் 4 ஹவராக நடந்து முடியும். அது ஒரு நாள் அந்த காஸ்ட்காக 100 வெள்ளி மாத்திரமே. What should I bring to the class? எனக்கு என்ன இருக்கணும்? என்கிட்ட லேப்டாப் இருக்கணுமா? என்கிட்ட கேமரா இருக்கணுமா? நீங்கள் ஃபோட்டோகிராஃபி அல்லது வீடியோகிராஃபி கிளாஸ் தேர்ந்தெடுப்பீங்கன்னா it will be advisable to have your own camera. நீங்கள் மொதல் கிளாஸ் அட்டென்ட் பண்ணும் பொழுது இதை பற்றி யோசிக்காமல் முதலாவது கிளாஸுக்கு அட்டென்ட் பண்ணுங்கள். அதில் என்னென்ன கேமரா இருக்குது, what type of cameras market இருக்குங்கிறத உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். அதில் நீங்கள் முடிவெடுக்கலாம். ஒரு கேமரா நீங்கள் வாங்க போகிறீங்களா, இல்லை இப்போதைக்கு உங்கள் கையில் இருக்கிற உங்கள் மொபைல் ஃபோனை வச்சு கூட நீங்கள் ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபி பண்ணலாம். ஆனால் ஆன் the long run ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கட்டாயம் நீங்கள் கற்றுக்கொண்டதை யாவையும் நீங்கள் அப்பியாசப்படுத்த உங்களுக்கென்று சொந்தமாக ஒரு கேமரா இருந்தால் நலம். அல்லது உங்கள் சர்ச்சில் கேமரா இருக்குன்னு சொன்னால் இங்கே கற்றுக்கொண்டதை நீங்கள் போய் உங்கள் சர்ச் கேமராவில் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்கன்னு சொன்னால் நீங்கள் கற்றுக்கொண்டதை நீங்கள் அப்பியாசப்படுறதுக்கு உங்களுக்கு சுலபமாக இருக்கும். Graphics and video editing class, graphic designing and video editing கிளாஸுக்கு உங்களுக்கு கேமரா தேவைப்படாது. ஆனால் நீங்கள் கிராஃபிக் டிசைனிங்கோ அல்லது வீடியோ எடிட்டிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பிசி அல்லது லேப்டாப் தேவைப்படும். உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு லேப்டாப் வைத்திருப்பீங்க சொன்னால் எங்களோட முதல் கிளாஸுக்கு வரும்போது அதை எடுத்துகிட்டு வாருங்கள். We will check and make sure it is suitable for the class. அப்படி இல்லை என்று சொன்னால் சரியான ஸ்பெக், சரியான ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி இருந்தால், எந்த லெவலில் உங்கள் லேப்டாப் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில் இருந்தால் நீங்கள் இந்த கிளாஸஸில் பங்கு பெற முடியும், இது உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதை காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அந்த முதல் கிளாஸ்லேயே உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். இதுலேயும் ஒருவேளை உங்கள்கிட்ட சொந்த லேப்டாப் இல்லை, சொந்த கம்ப்யூட்டர் இல்லைன்னா உங்களுடைய சபையில் மீடியா டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு கண்டிப்பாக ஒரு கம்ப்யூட்டர் லேப்டாப் இருக்குன்னு சொன்னால் நாங்கள் கற்றுக் கொடுக்குறது யாவையும் நீங்கள் அதில் அப்பியாசப்படுத்தபடியாக உங்களை உற்சாகப்படுத்துகிறோம். So that's about it. எங்களிடத்தில் வழக்கமாய் கேட்கப்படுகிற கேள்விக்கான பதிலை இந்த FAQ video மூலியமாய் உங்களுக்கு நாங்கள் பதில் கொடுத்துருக்கோம் நம்புகிறேன். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் கேள்விகள் இருக்கும் என்று சொன்னால் தாராளமாக எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய கேள்விகளை எங்கள் முன்பதாக வைங்க. உங்களுடைய கேள்விகளுக்கு நாங்கள் நிச்சயமாய் பதில் கொடுப்போம், உங்களை தெளிவுபடுத்துவோம். So don't wait any longer. 7ஆம் தேதி 7ஆம் மாதம் 7th July எங்களுடைய முதல் கிளாஸ் துவங்க இருக்கிறது. இப்போவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க. Registration is going to close very soon, end of June 2025. So see you. Let's build the kingdom of God through media. Media மூலியமாக தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோமாக.